அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். என்டிஏ கூட்டணியிலிருந்து OPS, TTV தினகரன் அமித்ஷாவால் விரட்டப்படுவார்கள். பெங்களூர் புகழேந்தி காட்டம். தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி உருவாகியுள்ளது. இந்தியா முழுக்க என்டிஏ கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் செயல்பட்டு வந்தாலும் தமிழகத்தில் மட்டும் அதிமுகவின் தலைமையில் செயல்படும்
சகோதரர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இந்த கூட்டணி சிறப்பாக செயல்படும் என
கூட்டணி அமைக்கும் பொழுது அமித்ஷா வெளிப்படையாக அறிவித்திருந்தார். அதன் பின்பு இரண்டு முறை தமிழகம் வந்த அவர் அதிமுகவை சேர்ந்த ஒருவர் தான் முதலமைச்சராக இருப்பார் என்று கூறினாரே தவிர எடப்பாடி பழனிசாமியின் பெயரை பயன்படுத்த அவர் விரும்பவில்லை. எனவே இதனை வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் இல்லை என்ற ஒரு பிரச்சாரத்தை பலர் முன்னெடுத்து வருகிறார்கள். இது அதிமுக கூட்டணிக்குள் மிகப்பெரிய புயலை கிளப்பி வருகிறது.
மேலும் TTV தினகரன், ops போன்றோர்கள் நாங்கள் என்டிஏ கூட்டணியில்தான் இருந்து வருகிறோம், பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலிருந்து இந்த கூட்டணியில்தான் தொடர்கிறோம் என கூறி வருகிறார்கள்.
நாங்கள் திமுகவை வீழ்த்துவதற்காக ஓரணியில் இணைந்துள்ளோம், மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களின் வேண்டுகோளை ஏற்றுத்தான் இந்த கூட்டணியில் இருக்கின்றோம் என கூறியிருந்தார்கள். அதே சமயத்தில் அதிமுகவின் முக்கிய தலைவர்களான நத்தம் விஸ்வநாதன், கே பி முனுசாமி போன்றவர்கள், ops, TTV தினகரன் போன்றவர்கள் எங்கள் அணியில் இல்லை, எங்கள் அணியில் அவர்களை இணைத்துக் கொள்ளவும் நாங்கள் தயாராக இல்லை என குறிப்பிட்டிருந்தார்.
இதற்கு முன்பாகவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவில் இணைப்பு என்ற பேச்சுக்கே இடமில்லை, அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் துரோகத்தின் அடிப்படையில் வெளியேற்றப்பட்டவர்களே என குறிப்பிட்டிருந்தார்.
மேலும் கூட்டணி என்ற முறையில் கூட TTV தினகரன் ops இணைத்துக் கொள்ள தயாராக இல்லை என அறிவித்து வருகிறார். அதே சமயத்தில் இன்று வரையிலும் TTV தினகரன் நான் என்டிஏ கூட்டணியில் தான் இருந்து வருகிறேன் என கூறி வருகிறார். ஆனால் ops மௌனம் சாதித்து வருகிறார். தற்பொழுது பெங்களூர் புகழேந்தி அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது பேசிய அவர், என்டிஏ கூட்டணியிலிருந்து அமித்ஷாவால் TTV தினகரன், ops போன்றவர்கள் விரட்டப்படுவார்கள். மேலும் அமித்ஷா வாயாலேயே அதை எடப்பாடி பழனிசாமி சொல்ல வைப்பார். கூட்டணி தொடர்பான முதல் கூட்டம் சென்னையில் நடைபெற்றது. அந்த கூட்டத்தின் பொழுது மற்ற கட்சியினுடைய தலைவர்கள் அழைக்கப்பட்டார்கள். ஜி கே வாசன், அன்புமணி ராமதாஸ், பிரேமலதா விஜயகாந்த் போன்றவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் TTV தினகரனுக்கோ ஓபிஎஸ்க்கோ அழைப்பு விடுக்கப்படவில்லை. பின்பு எப்படி TTV தினகரன், ops அதிமுக கூட்டணியில் உள்ளார்கள், என்டிஏ கூட்டணியில் உள்ளார்கள் என தொடர்ந்து கூறி வருகிறார்கள் என்பது எனக்கு விளங்கவில்லை. என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களை மட்டும் அழைக்க அமித்ஷாவால் முடிகிறது, ஏன் இவர்களை அழைக்க முடியவில்லை? அப்படியென்றால் இவர்களை அழைக்கக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி நிபந்தனை விதித்தாரா என்ன என்பதுதான் எனது கேள்வி. மேலும் இவர்கள் தொடர்ந்து அதிமுக பாஜகவை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதிமுகவிலிருந்து TTV தினகரன் OPS விரட்டப்பட்டது போன்று ஒரு காலத்தில் இந்த என்டிஏ கூட்டணியிலிருந்தும் விரட்டப்படுவார்கள். அதுவும் அவர் வாயால் அல்ல, அமித்ஷா வாயால் சொல்ல வைப்பார். அதுதான் எடப்பாடி பழனிசாமியின் தந்திரம். அந்த தந்திரம் அனைத்தும் எடப்பாடி பழனிசாமிக்கு கைதேர்ந்த வித்தை என்று கூட கூறலாம். தன்னை நம்பியவர்களை மற்றும் தனக்கு விசுவாசமாக இருந்தவர்களை துளிகூட யோசிக்காமல் வெளியேற்றுவதில் அவர் மிகுந்த கில்லாடி. அப்படித்தான் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமி யார் என்றே தெரியாது. அவரை முதலமைச்சராக்கி அழகு பார்த்தவர் சின்னம்மா சசிகலா அவர்கள். ஆனால் அவருக்கு என்ன நிலைமை ஏற்பட்டது என்று இன்று அனைவருக்கும் தெரியும். மேலும் OPS மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர், அவரையே கட்சியிலிருந்து வெளியேற்றிவிட்டார். மேலும் OPS எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் நான் கட்சியில் இணைகிறேன் என்று கூறியும் கூட
இருப்பினும் கூட இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி வாய் திறக்கவில்லை.
இப்படிப்பட்ட தலைவர்கள் அதிமுகவில் இல்லாமல் இருப்பது அதிமுகவிற்குத்தான் இழப்பு என்பதை எடப்பாடி பழனிசாமி இன்றளவும் புரிந்து கொள்ளவில்லை. மேலும் தனது சுயநலத்திற்காகவும் கட்சியை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் தொடர்ந்து அனைத்து தலைவர்களையும் புறக்கணித்து வருகிறார். இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். இது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும் என்பதை கூட எடப்பாடி பழனிசாமி உணர்ந்து கொள்ளாமல் தொடர்ந்து செயல்பட்டு வருகிறார். மேலும் OPS TTV தினகரனை கூட்டணியில் வைத்துக் கொண்டால் அதிமுகவிற்கும் என்டிஏ கூட்டணிக்கும் தான் நல்லதே தவிர ஓபிஎஸ்க்கும் TTV தினகரனுக்கும் நல்லது இல்லை. இனிமேலாவது இவர்கள் சுதாரித்துக் கொண்டு அமித்ஷா எடப்பாடியை நம்புவதை விட்டுவிட்டு தங்களது கட்சிகளை வலிமைப்படுத்திக் கொள்வதை பார்க்க வேண்டும் என பெங்களூர் புகழேந்தி அவர்கள் காட்டமாக தெரிவித்திருந்தார்கள். நன்றி.